அனைவருக்கும் வணக்கம். இரவு எட்டு மணி. இன்னைக்கு தேதி ஒன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இரவு நேரம் எட்டு மணிக்கான நீர்மட்ட வகுப்பு. வெங்கடேசன் புதுசாக யாரும் வந்திருக்கு? யாருங்க வெங்கடேசன்? வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. என்னோட பேர் வெங்கடேஷ். நான் மதுரையிலிருந்து பேசுறேன்.
ஆ, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஆ இல்லைங்கய்யா, உங்களோட புக்கு நான் படிச்சிருக்கேன். ஆ, அதுக்கப்புறம் உங்க குரூப்ல ஜாயின் பண்ணி இப்பதான் ஆ, சரி விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க.
ம். சரி சரி சரி. ம் இது அறிமுக வகுப்புன்னு தனியாக இருக்குது, அதில் வாங்க. பரவாயில்ல, இப்போ கவனிங்க, பரவாயில்ல. அறிமுக வகுப்புன்னு தனியாக இருக்குது, அதுலேயும் வரலாம். நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் செய்தி, சரிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி
உங்களை பற்றி உங்களை பற்றி ஒரு ஒரு நிமிஷம் அறிமுகம் சொல்லுங்கள்.
ஐயா, என்னோட பேர் வெங்கடேஷ். நான் மதுரை. நான் வந்து ஃபினான்சியல் மார்க்கெட்ல வந்து கொஞ்சம் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்.
ம். இதை முதல் முறை இந்த வகுப்புக்கு வர்றீங்க, ரொம்ப நல்ல. இருங்க. ரைட். மதுரையா? சரி சரி. ஆ ஆ சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஆ ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ம் இந்த தயாளன் ஒருத்தர் வந்திருக்காரு. ஆ ம் ரைட். அவர் நேற்று பேச்சு நேற்று
ஆஹா, எந்த ஊர் சார்?
கோவை கருமுத்தாம்பட்டி. அவர் வந்து எல்லாத்துக்கும்
ஆஹா, இவர் வெங்கடேஷன் அப்படின்ற
வெங்கடேசங்க அவர் யாரும் மதுரையிலேருந்து வந்திருக்காரு, புதுசு, இன்னைக்கு தான் வந்திருக்காரு.
இன்னொருத்தர்.
சரி, ஆமாம்.
ஆ வணக்கம் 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 ஐயா.
இதில் இது இதில் வந்து இது இது தத்துவ வகுப்பு தான். அறிமுக வகுப்புங்கிறது தனிப்பட்ட முறை நடக்கும். இது தத்துவ வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது.
ம்
அதனால வந்து தொடர்பு இருக்காது. இருந்தாலும் நீங்கள் பழைய காணொலி பார்த்தா புரியும்.
ம் ஆ.
அப்புறம் அறிமுக வகுப்பு பண்ணும்போது தனிப்பட்ட முறையில். இப்போ இது வந்து தத்துவ வகுப்பு. ஏற்கனவே இவங்களை பயிற்சி பெற்றவங்க, எல்லா நோயும் விடுதலை அடைஞ்சிட்டு வர்றாங்க. ஐம்பது அறுபது விழுக்காடு தாண்டிட்டாங்க. அதாவது மனிதனுக்கு உணவு தேவையில்லைங்கிறது உலகத்தில் முதல் முறையாக அறிவிக்கிறோம். உலகத்தில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் உணவுங்கிறது ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறது தான். இந்த ஏன்னா பரிணாம அறிவியல் அடிப்படையில் இந்த உடம்பு வந்து சாதாரண உணவை புறந்தள்ளுகிறது அப்படின்னு அது நீண்டகால பயிற்சியில தான் கண்டுபிடிக்க முடியும், உடம்பு எப்போ தள்ளுது அப்படின்னு. அதை வந்து யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, ஏன்னா அது தெரியாது யாருக்குமே. அப்படின்னா எனர்ஜி எங்கிருந்து வருது, இந்த எனர்ஜி எங்கிருந்து சமப்படுத்திக்குது. இப்போ நான் வந்து என்கிட்ட நூறுரூவா இருக்குது, இந்த நூறுரூவாவில் வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்போ நான் அஞ்சு ரூபாவில் வாழ்கிறேன்னு வச்சுக்கோங்க. மித்த தொண்ணூத்தஞ்சு ரூபா எங்கிருந்து எடுத்துக்கிறேன்னா அதை தான் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த உடம்பு வந்து இந்த பழக்கத்திலிருந்து ஒளிச்சேர்க்கை மாதிரி உடம்பு வேலை செய்யும். நாம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம், தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகிறது அப்படிதான் நான் படிச்சிருக்கோம். தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகிறதுனா அதுக்கு தேவையான சக்தியை தயாரித்துக் கொள்கிறது. இது பேர் சிங்கிள் செல் ஆர்கானிசம் சொல்லுவாங்க, ஒற்றை செல் உயிரினம். அந்த ஒற்றை செல் உயிரினத்தில் தோன்றித்தான் மனிதன் வந்து ஏழாம் அறிவை பெறுகிறான். ஏழாம் அறிவு இந்தியாவில மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. ஏழாம் அறிவு எங்கே இருக்கிறது?
இந்தியாவில
இந்தியாவில மட்டும்தான்
இந்தியாவில்
இந்தியாவில் மட்டும், இந்தியாவில் மட்டும்தான் தெரியும் தெரியும்.
இருக்கு. அது தமிழ்நாட்டில தான் இருக்கு. இந்தியாவில த
ஆஹ் இந்தியாவில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் சித்தர்களால் தெரிய வைக்கப்பட்டது.
ஆஹ் மற்ற உலகத்துல எங்கேயும் கிடையாது. ஏன்னா ஏழாம் ஆறாம் அறிவு வரைக்கும் வந்துட்டானுங்க. ஆனால் ஏழாம் அறிவு என்னன்னு தெரியாது. ஏழாம் அறிவுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஏ ஆற்றலிலே வாழ்றது. ஆற்றல்னா ஒளிச்சேர்க்கை. எப்படி இது, இது, தாவரம் வந்து யார்ட்டையும் பிச்சை எடுக்கிறது இல்லை. தாவரத்தை எங்கும் யார்ட்டையும் பிச்சை எடுக்காது, பசி கிசி எதுவும் கிடையாது. எல்லாமே ஒளிச்சேர்க்கையின் மூலமாகவும் நடமாடாமல் ஒரே இடத்துல நின்று எடுத்துக்குது. அவன் நினைக்கிறான் நின்றுட்டு இருக்கிறனாலே கீழிருந்து எடுத்துக்குன்னு சொல்றதுல வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. ஆகையினால நாமளும் அப்படித்தான். அந்த தாவரம் தான் என்னவா மாறி இருக்குதுன்னா, தாவரம் என்னவா மாறி இருக்கு பல கோடி ஆண்டுக்கு அப்புறம்?
மனிதனா மாறி இருக்கு.
அதுதான் ஆஹ் அந்த தாவரம் மனிதனா மாறி இருக்கிறதா உண்மை.
விலங்கு விலங்கு விலங்குகளாக மாறி மனிதனா மாறி இருக்கும்.
தாவரம், தாவரத்துக்கு அப்புறம் புழு, புழுக்கு அப்புறம் பூச்சி, பூச்சிக்கு அப்புறம் ஊர்வன, ஊர்வனுக்கு அப்புறம் விலங்கின, விலங்கனுக்கு அப்புறம் மனிதன், மனிதனுக்கு அப்புறம் ஏழாம் அறிவு பெற்ற யோகி. அதாவது யோகின்னு பேர், அதுக்கு பேர். யோகினா வேற ஒண்ணும் இல்லை, யோகி இயற்கை சக்தியில வாழுகின்றவன் அர்த்தம். உணவு பழக்கத்தை குறைத்து கொண்டவன் அர்த்தம், அல்லது நிறுத்தி கொண்டவன், அல்லது குறைத்து கொண்டவன். அவனாலதான் நோயை வெல்ல முடியும். எந்த நோயை? உணவு பழக்கத்தினால் வந்த நோயை அவனால் வெல்ல முடியும். உணவு பழக்கம் என்பது மனப்பழக்கமே தவிர அது நாம் இடையில பல ஆயிரம் ஆண்டுகளாக உணவு பழக்கம் அது வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டாக இருக்கலாம். அந்த ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக வெள்ளை அது காட்டு மிராண்டி காலத்துல இருந்து இருக்கலாம்னு வச்சு எப்படியே இருக்கலாம். நம்ம காட்டுல இருந்தா நாட்டுக்கு வந்திருக்கோம். ஆக நம்ம இயற்கை ஒரு தாவரம் மாதிரி உடம்பு மாறிக்குது. இதை வந்து பரிணாமத்தின் அடுத்த கட்டமாக இருக்கிறது. இது வந்து இலக்கு இருக்குது. இந்த மனிதன் வந்து விண்வெளியில போய் குடியேறான். நாளைக்கு பூமி பாரு, எங்க பார்த்தாலும் பேரழிவு, படுபயங்கரமான பேரழிவு நடக்குது. தாய்லாந்துல பேரழிவு, இலங்கையில பேரழிவு, சிங்கப்பூர்ல பேரழிவு, பயங்கர பேர், என்ன வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு இந்தியா ஒன்றும் சொல்லவே முடியாது, எங்க வேணாலும் கொடுமை நடக்கும். இதெல்லாம் வந்து தற்காலிக. அப்ப எங்கேயோ இருக்கிற எரிமலை இங்க வருதுங்கிற புகை வருதுங்கிற, என்ன வேணாலும் நடக்கலாம், ஆளவே முடிச்சிடும். ஒரு தடவை ஐந்து முறை பூமி வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிற இதுல விஞ்ஞானம். சரி, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இயற்கை நமக்கு அறிவை கொடுத்துருக்கு. இந்த அறிவை அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு. இதை பயன்படுத்த தெரியாதனாலதான் நம்ம நோயாளியை கொண்டிருக்கோம். நோய்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. நோயங்கிறது நியமம்னு ஒண்ணு இருக்கு. உலகத்துல பாத்தீங்கன்னா நியம ஒழுக்கம்னு ஒண்ணு இருப்பாங்க. அட்டாங்க யோகம். அட்டாங்க யோகம்னு என்ன உங்களுக்கு தெரியும்? அட்டுன்னு எட்டுன்னு அர்த்தம். அதுல வந்து அட்டமா அட்டாங்க யோகம்னு வாங்க. இந்த அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படி நியமம்னு ஒன்று இருக்கு. அதை உலகத்துல யாருக்கும் தெரியாது, சொல்லித்தர மாட்டாங்க, தெரியாது. அதை கண்டுபிடித்தவர் வெங்கடேசன் ஒரு பெரிய scientist, B V C B E civil engineer. இவர் கண்டுபிடிச்சி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சி தன் உடம்பை கரெக்ட் பண்ணார். ஏன்னா இவர் கடுமையான நோயாளி. எங்கிட்ட இருந்து கத்துட்டு போனவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அது யார் ஒருத்தர் ரெண்டு ஒருத்தர்லாம் வந்து இதை பத்தி பேசாமையே வேற ஏதோ பேசுறாங்க. அவங்களே இருந்துட்டு போறோம். என்னை எங்கிட்ட ப- படிச்சுட்டு போனவங்க நிறைய நூற்றுக்கணக்கில் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாது. இதை காட்டி பேச மாட்டாங்க. இதை காட்டி பேசினாங்கன்னா அவங்களுடைய தரம் தாழ்ந்துவங்க இதை பத்தி பேச மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தி தெரியாது. இலக்கு கிடையாது, ஆஹ் பயிற்சி கிடையாது, நோக்கம் கிடையாது. அது ஒரு வே அது வணிகமா போயிட்டு இருக்குது, அது வேற. அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் இது ஒவ்வொரு தனி மனிதனை மருத்துவராக மாற்றுவது எப்படி? எப்படி
தனி மனிதனை மருத்துவர்
தனி மனிதன் மருத்துவராக
மருத்துவரை மாற்றி அந்த மருத்துவத்தின் மூலமாக பிறருக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல வழியில பொருள் பொருளீட்டுவதற்கான முயற்சி. அதை தான் இந்த ஏழாவது பாடம். ஏழாவது பாடத்துல இதை நீங்க தொழில் முறையா கொண்டு வாங்கன்னு சொல்றாரு வெங்கடேசன். இதை ஒரு சயின்டிஸ்ட். ஏன்னா தன்னுடைய நோயை அவர் குணப்படுத்திட்டார். குணப்படுத்தி டெக்னிக்கலா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பத்தாவது பாடத்துல பாத்தீங்கன்னா மெடிக்கல் டாக்டர்ல ப்ரூவ் பண்றாங்க. ஏன்னா இவருடைய குடும்பமே மெடிக்கல் டாக்டர். வெங்கடேசனுடைய குடும்பமே மெடிக்கல். தம்பியும் மருத்துவர், எம்பிபிஎஸ் மருத்துவர், தம்பியுடைய மனைவி மருத்துவர், அப்புறம் இவர் குடியிருந்த பகுதியெல்லாம் மருத்துவர்கள், அப்புறம் வந்து ரோட்டரி சங்கம், சுழற் சங்கம், இதெல்லாம் வந்து நிரூபிச்சார். இதெல்லாம் நிரூபிச்சு நாசா கூட தொடர்பு வச்சிருந்தார். இப்பேற்பட்ட சயின்ஸை தான் நம்ம இங்கே வச்சிருக்கோம். இது எல்லா தளத்துலையும் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நீங்க வந்து ஆன்லைன்ல கிடைக்குது. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு போட்டால் வந்து நீங்க வாங்கி படிச்சுக்கலாம். எங்கிட்ட என்ன சிறப்புனா, நான் வந்து இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறேன். இதை வந்து கேட்கற நான் வந்து மிக யாரும் நம்ப முடியாத அளவுக்கு உணவை குறைத்திருக்கிறேன். அது எனக்கு தான் தெரியும். யாருமே நம்ப முடியாது, யாருமே நம்ப முடியாத அளவுக்கு உணவை குறைச்சி.
நம்ப முடியாது.
அதனால தான் நான் வந்து இருபத்தஞ்சு வருஷம் நோய் இல்லாமல் இருக்கேன். இது என்னுடைய குழந்தைகளும் கற்றுக்கிறாங்க, பெரியவங்களும் கற்றுக்கிறாங்க. இது உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்காக தான் நல்ல வேலை. அப்போல்லாம் வந்து நான் கற்றுக்கும் பொழுது இந்த மீடியாலாம் கிடையாது. இப்போதான் நேரடியான விவாதங்கள். எப்போ எந்த ஒரு மருத்துவத்தையும் நே அதாவது மருந்தினால் நோய் குணமாக்குன்னு தைரியமாக சொல்கிறேன். மருந்தினால் யாருனாலும் நோய் குணமாக்க முடியாது.
அது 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 நிச்சயம். அது நான் நான் இருக்கிறேங்க.
ஆஹ் இவர் இருக்காரு.
எனக்கு உதாரணம்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்கு. இவர் புதுசா வந்திருக்காரு, வந்து ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆச்சு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் இருக்காங்க என்கிட்ட. நோயினால் குணம், ஏன்னா மருந்தினால் நோயை குணமாக்க முடியாதுன்னு அலோபதி ரிப்போர்ட். எந்த மருந்தினாலும் நோயை குணமாக்க முடியாது. ஆனால் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மருந்துகளையுமே நோயை அழுத்தி வைக்கும் தான் சொல்றேனே தவிர நோயை குணமாக்க முடியும்னு எந்த மருத்துவரும் சொல்ல முடியாது. என்னது
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல முடியாது.
ஏன்னா ஏன்னா பதினாறு வருஷம் பதினாறு வருஷம் சுகர் பேஷண்ட்டு, இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தாறு வருஷம் varicose patient, heart patient.
சொன்னா ஆ ஆ Heart patient. ஆ அப்புறம் அப்ப இதுவே இதுவே பெரிய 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 ரத்த அடைப்பு இருந்திருக்கு.
ம்
வெரிகோஸ் வெயின்ங்கிற சாதாரண விஷயம் இல்லை. கீழே போன ரத்தம் மேலே போகாது, கீழே காலுக்கு வந்த ரத்தம் மேலே போகாது.
ம் ஆமாம் இருபத் ம் ம்
ஆ இருபத்தாறு வருஷமா இப்ப அது குணமாயிடுச்சு அவருக்கு. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் குணமாயிருக்கு. உலகத்துல செய்யாத வேலை அவர் டாக்டரா மாறிட்டார். அவர் செல்ஃப் டாக்டர் என்னவா மாறிட்டாரு? சொந்த மருத்துவரா மாறி இருக்காரு. நாளைக்கு அவர் நினைச்சாருன்னா யாருக்கு வேணா சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்
அவரு அவர் கன்னடத்துல இருந்து பேசுறாரு, இங்க பெங்களூர்ல இருந்து பேசுறாரு. அவர் நினைச்சாருன்னா கன்னடத்து மொழியில அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த நாட்டு மக்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்குறது அவருடைய கடமை. அது அந்த நாட்டுல அவர் பிறந்து வளர்ந்ததில் அங்கதான் படிச்சிருக்காரு, பண்ணியிருக்காரு. சொந்த ஊர் தமிழ்நாட்டிலும் இருக்கு, அங்கதான் பூர்வீகம், அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு, தொழில் அங்கதான் பண்றாரு, கட்டட பணியாளர் அவரை. அப்படின்னா அந்த நாட்டு மக்களுக்கு அவர் கட்டாயம் என்ன பண்ணணும்? அந்த நாட்டு மக்களுக்கு இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்கணும்.
சரி.
இது இது வந்து நம்மளுடைய இந்திய பண்பாட்டுல வரக்கூடிய சித்தர்கள் யோகிகள் முறை. இது இதை வந்து அறிவியல் படுத்த வேண்டிய பொறுப்பு. அவர் அறி பல பிளட் செக் பண்ணி பார்த்துட்டாரு, எல்லாம் நியூட்ரல் ஆயிடுச்சு. எல்லாமே பல முறை அவர் செக் பண்ணி பார்த்துட்டாரு, எல்லாம் நியூட்ரல் ஆயிடுச்சு, நார்மல், எல்லாமே நார்மல், எல்லாமே
சுகர் சுகர் இல்லையா, வெரிகோஸ் கால் வலி இல்லை, ஹார்ட் இது வலி கிடையாது.
இல்ல. ஆ
அது எதுக்கு மாத்திரை எடுத்துக்கிறது இல்லை, மாத்திரை மாத்திரை எதுவுமே கிடையாது.
ஆ எதுவும் இல்லை. உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு பயங்கரம் பண்ணிட்டாரு. ஒரு நாளைக்கு அந்த உணவு கட்டுப்பாடுக்கு நம்ப முடியாத உணவு கட்டுப்பாடு.
ஆமாம்
என்னது?
ஆமாம் ஆமாம். நான் நினைச்சாதான் சாப்பிட்றேன்.
நம் ஆ
நான் விருப்பப்பட்டால் மட்டும்தான் பசி எடுக்குதுன்னு நான் சாப்பிட்றதில்ல.
ஆ அதுதான்.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடலன்னா அவங்க சந்தோஷத்துக்காக.
ஆமா, அதான் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்பதான் அந்த ஒரு வேளைக்கு போறாரு. அந்த ஒரு வேளைங்கிறது அது குறைந்த சைவ உணவு தான்.
ம்.
அப்ப அந்த உணவு ஒன்றும் பிரச்சனை பண்ணாது.
ம்.
மிச்சம் இந்த இருக்கிற அந்த எண்பத் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எனர்ஜி எங்கிருந்து எடுத்துக்கிறான்னு சொன்னா இந்த நைட்ரஜன். ஏன்னா காத்துல வந்து தண்ணியில ஒண்ணும் கிடையாது. தண்ணியில நைட்ரஜன் கிடையாது, தண்ணியில வந்து ஆர்கான் கிடையாது, தண்ணியில கார்பன் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்போ காற்றுல நைட்ரஜன் தான் இருக்கு. காத்துல நைட்ரஜன் இருக்கணும், ஆக்சிஜன் இருக்கணும், அப்புறம் ஆர்கான்கிற ஒரு மந்தவாயு இருக்கணும், கார்பன். இந்த நாலும் கலந்த கலவை தான் உள்ள போகுது. எல்லாமே கண்ணுக்கு தெரியாத நானோ பார்ட்டிகல். சரியா? சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். ம் இப்ப நீங்க ஏதாவது இந்த புதுசா வந்திருக்க தயாளன், உங்க கேள்வி ஏதாவது கேட்கலாம். அந்த இன்னைக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க, அந்த பழைய ரிப்போர்ட் அனுப்பிச்சு வைங்க, பாத்துறேன். சரிங்களா?
ஆ சரிங்க. ஓகே.
சரி, இப்போ ஆஹ் இப்ப நான் வந்து இந்த இது முக்கியமான ஒரு விஷயம் படிக்கிறேன். இது எப்படி நோய் நல்லாகும்னு சில பேர் கேட்பாங்க. எப்படி நோய் நல்லாகுது, ஆஹ் எதை வச்சு இந்த உடம்பு தூய்மை ஆயிடுச்சுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் கூட கேட்டாரு. அப்போ எப்போன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உடம்பு சுத்தம் செய்கின்ற பொழுது இந்த உடம்பு என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, சுத்தம் இது தூய்மை, இதுக்கு நோன்பு முறை, இது நோன்பு விரதம்னு இது கிடையாது, இது தூய்மைன்னு பேரு. ஏன்னா யோகத்துல தூய்மைன்னு தான் சொல்லப்பட்டதே தவிர நோன்புன்னு சொல்லப்படல. தூய்மை செய்தா அது நோன்பாக மாறிவிடும். தூய்மை செய்தா அது நோன்பாக மாறும்.
ஆமாம்
நேரடியா நியமம் தான் சொல்லியிருக்காங்க தவிர நேரடியா நோன்புன்னு சொல்லல. புரியுதா? நோன்புங்கிறது ஒரு நோன்புன்னு என்ன தெரியுமா சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு விழா மாதிரி தான் நோன்புன்னு ஒரு விழான்னு சொல்லுவாங்க. சரியா? ஆனால் உடம்புக்கு எது நல்லது தருதோ அதெல்லாம் நோன்பு. உடம்புக்கு எது நல்லது தருது, மனதுக்கு எது நல்லது தருது, பிறர் பிறருக்கு சொல்லித் தருகின்ற பொழுது மகிழ்ச்சி உண்டாகுதுன்னா அதுதான் நோன்பு. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப உங்களுக்கு நோய் நீங்குதுன்னா மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா?
ஆமாம்,
இதே வந்து இதே எத்தனையோ மருத்துவம் பார்த்திருப்பீங்க, வெறுத்து போனீங்களா இல்லையா?
அது உண்மைதான்.
எவ்வளவோ பணம் செலவு பண்ணியிருப்பீங்க வாழ்க்கையில. நீங்க எல்லாம் பார்த்து என்னடா எத்தனை பணம் செலவு பண்ண, பணம் போறதை பத்தி இல்லை, எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் விடுதலை இல்லைங்கிற ஒரு எரிச்சல் வருதே இல்லையா?
ஆமாம்
இதெல்லாம் எங்க போய் தொ- தொலைகிறது? அப்ப நீங்க வந்து சில மாதத்திலேயே இருபத்தஞ்சு ஆண்டு விடுதலை, இருபத்தஞ்சு ஆண்டு பட்ட பாடெல்லாம் இந்த ரெண்டு மாசம் மூணு மாசம் சரியா போச்சு. காரணம், அந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க தெரியணும். ஆக உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தா மட்டும்தான் நீங்கள் அந்த நோயற்ற வாழ்வு நோக முடியும். அப்பதான் அந்த முக்தி நிலைக்கு போக முடியும். அதாவது ஃபைனல் என்ன, நம்ம பிறந்தாச்சு, யாரை கேட்டும் பிறக்கல, ஆனால் நாம வந்து நோய்வாய்ப்படு, யாரை கேட்டும் நம்ம பிறக்கல, ஆனால் ஆனால் நாம வந்து நம்ம மரணத்தை நம்ம கையில வச்சுக்கல, யாரை கேட்டும் நம்ம பிறக்கல, ஆனால் முடிவை நம்ம கையில வச்சுக்கலாம். முடிவை
நம்ம கையில இருக்கு.
நீங்க பிறக்கிறது யாரு கேட்டு பிறந்தீங்க அது தெரியாது. அம்மா அப்பாவும் சேர்ந்தாங்க, தாய் தந்தை சேர்ந்தாங்க, நீங்க வந்துட்டீங்க. ஆனால் இந்த நோய் வராம தடுக்கிறதையும் இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதும் மரணத்தை தன் கையில் வைத்துக் கொள்ளும் போதுதான் நம்ம ஏழாம் அறிவு. அந்த ஏழாம் அறிவு வெள்ளைக்காரன்ட்ட கிடையாது. அதைத்தான் வெங்கடேசன் முதல் முதல் எதிர்க்கிறார். ஏன்னா அவர் கடுமையான சக்கரை நோயாளி. வெங்கடேசன் பத்தாவது பாடத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடுமையான சக்கரை நோயாளி. பத்தாவது பா எல்லாம் வாங்கியிருப்பீங்க, புத்தகம் வாங்கியிருப்பீங்கன்னா பத்தாவது பாடத்தை முதல்ல படிச்சிடணும். அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது எல்லாமே இருக்கு. பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த இந்த பாடத்தை பல முறை நீங்க படிச்சீங்கன்னா தான் அவர் எங்கெங்க முயற்சி பண்ணியிருக்க, அறிவியலுக்காக என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறது. அவர் ரெண்டே ரெண்டு தான் அடிப்படை அவருக்கு. ஒன்று ஜெர்மன் டாக்டர், அடுத்தது திருக்குறள். இந்த ரெண்டு தான் பேசிக். ஜெர்மன் டாக்டருடைய அந்த ரேஷனல் ஃபாஸ்டிங், ரேஷனல்னா என்ன தெரியுமா? அறிவு சார்ந்த. ரேஷனல்னா அறிவு, ஃபாஸ்டிங்னா தூய்மைன்னு அர்த்தம். அப்ப அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த தூய்மை. அது என்ன அறிவு சார்ந்த? இப்ப ரிலிஜியஸ் ஃபாஸ்டிங் இருக்குது. இப்ப ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஐயப்பன் ஐயப்பன் விரதம்பாங்க, மாரியம்மா விரதம்பாங்க, ஆடி விரதம், அமாவாசை விரதம், இந்த மாதிரி ஏகாதசி விரதம், ரம்ஜான் விரதம், இந்த மாதிரி ஃபாஸ்டர்ஸ் எங்க ஐரோப்பாவில் சில பாதிரியர்கள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு குறிப்பு இதெல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை, என்னது ஒரு ஸ்பிரிட், ஸ்பிரிட் பேசுது. ஆனால் அறிவு சார்ந்து கிடையாது. நாம வந்து அறிவில் தெளிவாக வேண்டும். அறிவுடையார் எல்லாம் உடையார், அதுதான் அடிப்படை. அப்படித்தானே தயாளன்? அறிவுல நாம வந்து ஃபாஸ்டிங் கிடையாது. இது வந்து அறிவு சா இது அறிவு சார்ந்து, அறிவு தான்.
ஆமாங்கய்யா.
அறிவினால் ஆவதுண்டுங்கிறார் திருவள்ளுவர். அறிவினால் ஆவதுண்டுன்னா அறிவினால் என்ன பயன்னு கேட்கிறாரு. அறிவுனா என்ன தெரியுமா கேட்கிறாரு? பிறர் சொல்வதை கேட்டு சிந்தித்து உங்கள் மூளை வைத்து முடிவெடுக்கிறது அறிவுங்கிறாரு. அதுக்கப்புறம் அறிவினால் என்ன பயன் கேட்டீங்கன்னா, உங்க துன்பத்தை என் துன்பமாக கருதி நான் போக்கணும், அதான் விஷயமே. உங்களுக்கு ஒரு வயிற்று வலிங்கிறீங்க, ஒரு தலைவலிங்கிறீங்க, என்னமோ ஒரு நோயெல்லாம் சொல்றீங்க. அதை வந்து நான் பெற்ற அனுபவத்தின் மூலமாகவும் என் பயிற்சியின் மூலமாகவும் நான் கண்ட நூலின் மூலமாகவும், நான் எந்த நூலை ஆராய்ச்சி பண்ண அந்த நூலின் மூலமாகவும் என்னுடைய அனுபவத்தின் மூலமாகவும் என்னுடைய திறமையின் மூலமாக உங்களுக்கு புரிய வச்சு அந்த நோயிலிருந்து விடுதலை அடைய வைக்கணும். அதான் என்னுடைய வேலை. அது ஒரு ஆசிரியரோட கடமை. சைடு எஃபெக்ட் வரக்கூடாது. என்னது?
சைடு எஃபெக்ட் வரக்கூடாது.
அங்க உலகத்துல சைடு எஃபெக்ட் இல்லாத மருத்துவம் இது மட்டும்தான். ஏன்னா இது நீர் மருத்துவம், பேரு தான், தலைப்பு வேற. இது பல செய்திகள் இருக்கு. தலைப்பு சுருக்கமா இருக்கணும் மாதிரி தான். உணவு இல்லாம இருக்க முடியுமா? உணவு உண்ணுதலை பத்தி பேச்சே கிடையாது. இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும்னா, இல்லாம இருந்தா ஒண்ணும் ஆகாது. உண்ணுட்டு இருக்கிறனாலதான் பிரச்சனையே வருது. இல்லாம இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சக்தி எங்கிருந்து எடுத்துக்க போறீங்க? இப்ப அவர் உணவு கட்டுப்பாட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோமே. இப்ப நான் அவர் உணவு கட்டுப்பாடு கொடுத்தாச்சு. இப்ப நூறு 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 கிராம் சாப்பிட்டு இருந்தார். இப்ப நான் வந்து அஞ்சு கிராம் கொண்டு வந்துட்டேன். அப்ப அந்த தொண்ணூத்தஞ்சு கிராமுக்கான பேலன்ஸ் எங்கிருந்து பண்ணுது? அது புரியுதான்னு பாருங்க. தயாளனுக்கு புரியுதா? இப்ப புதுசா வந்திருக்கிற வெங்கடேசனுக்கு புரியுதான்னு பாருங்க. அந்த விஷயத்தை நான் சொல்லி தரப்போறேன்.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
அதாவது அவர் நூறு கிராம் சாப்பிட்டு இருந்தாரு.
புரியுது.
இப்ப நான் தொண்ணூத்தஞ்சு கிராம் புடுங்கிட்டேன். தொண்ணூத்தஞ்சு கிராம் புடுங்கிட்டு மிச்சம் அஞ்சு கிராம் இருக்குது. மிச்சம் தொண்ணூத்தி அஞ்சு கிராமுக்கு எனர்ஜி எங்கே இருந்து வருது யாரும் பதில் சொல்ல முடியாது.
ஆனால் நான் எங்கே என்ன ரெகுலர் என்ன வேலை செய்யணும் அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். போயிட்டு தான் இருக்கிறேன், வந்துட்டு தான்.
அது ஏன்னா உங்களுக்கு தான் எனர்ஜி வருது. அது நைட்ரஜன் புரோட்டீனை கன்வெர்ட் ஆகுது, நைட்ரஜன் புரோட்டீனை கன்வெர்ட் ஆகுது, ஒளிச்சேர்க்கை நடக்குது.
ஆ
உடம்புல என்ன நடக்குது?
ஆ ஆமாம்.
ஒளிச்சேர்க்கை நடக்கிறது.
எந்த வேலையும் எந்த வேலையும் கம்மி கம்மி கிடையாது. எந்த வேலையும் பேலன்ஸ் கிடையாது.
கரெக்ட். இப்ப ரெண்டு சொல்றேன் பாருங்க, ஒளிச்சேர்க்கை நடக்குது, சுவாசம் நடக்குது. இப்ப சுவாசம் இல்லாத உயிரினம் எதுவுமே இல்லை. உலகத்துல எல்லாமே சுவாசம் பண்ணிட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
தாவரம் சுவாசிக்குது, புழு சுவாசிக்குது, பூச்சி சுவாசிக்குது, ஊர்வனம் சுவாசிக்குது, விலங்கு சுவாசிக்குது, மனிதன் சுவாசிக்கிறேன். மனிதன் வந்து யோகி வந்து சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியும், சுவாசத்தை நிறுத்தவும் முடியும், சுவாசித்து வாழ்ந்தும் கொண்டும் இருக்க முடியும். அப்ப மனிதனுக்கு மட்டும்தான் அத்தனை சிறப்பும் இருக்குது. மனிதனுக்கு மட்டும் ஹைலைட். மனிதனுக்கு மட்டும்தான் எல்லா வகையான ஆற்றலையும் இயற்கை வச்சிருக்குது. ஆனால் வெள்ளைக்காரனோட கல்வி முறை தவறா இருக்கிறனால தான் இங்க நோயாளியா இருக்கீங்க.
அதனால பிறப்பிலே பிறப்பு மனித மானிட பிறப்பு தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க.
அரியது.
அறிவு.
ஆகையினாலதான் ஆகையினாலதான் நான் இது என்ன பண்ண தைரியமா எதிர்க்க துணிஞ்சேன். மருந்தை எதிர்க்க ஆரம்பிச்சேன். மருந்து எதிர்க்க ஆரம்பிச்சேன். யார் எதிர்க்க? முதல்ல வெங்கடேசன் மருந்து மருந்து எதிர்த்தாரு, உணவு பழக்கத்தை எதிர்த்தாரு. அப்ப உணவு பழக்கத்தை எதிர்க்கணும்னா எனர்ஜி எங்கிருந்து வரணும்? அப்ப உணவு பழக்கம் வேற, எனர்ஜி என்பது வேற. நீங்க எல்லாம் இப்ப பிசிக்ஸ்ல படிச்சிருப்பீங்க, எனர்ஜி மேட்டர்னு படிச்சிருப்பீங்க. எனர்ஜி தான், energy can be convert the matter. Energy தான் மேட்டரா கன்வெர்ட் ஆகும். ஆனா நம்ம நேரடியாக எனர்ஜி எடுத்துக்கிறோம். இது மனிதனுக்கு மட்டும் தான் பொருந்தும், விலங்குகளுக்கு பொருந்தாது. அது பதினாறு வயசு தாண்டணும். என்னது பதினாறு வயசு தா- அப்பதான் இந்த மரபணு அந்த செல்லெல்லாம் மாறி இருக்கும்.
பதினாறு வயசு தாண்டணும்.
எந்த செல்லு? உள்ள இருக்கிற பயோ செல்லெல்லாம் மாறி இருக்கும். எப்போ தனித்து போற தன்மையா மாறும். எனர்ஜி அப்போ தான் எடுத்துக்கணும். குழந்தைக்கு சா பொ- பொருந்தாது. பன்னெண்டு வயசு, பத்து வயசு, எட்டு வயசு, பால் குடிக்கிற வயசுல இது பொருந்தாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால அஹ், இந்த பதினஞ்சு வயசு அதுதான் பெரிய மனிதன் சொல்லுவாங்க. இந்த பதினஞ்சு பதினாறு தாண்டுனா, பதினஞ்சு தாண்டுனா மட்டும்தான் வயது வந்தோறும்பாங்க. அது எப்படி வேணா வச்சுக்கலாம். அவங்களால மட்டும்தான் இது சாத்தியம். ஆனா இது ஏற்கனவே இருந்ததுதான், அது புதுசா கிடையாது. என்ன ரெண்டாயிரம் ஆண்டு கேப்? என்னது இரண்டாயிரம் ஆண்டு இடைவெளிங்க ஐயா. அதனாலதான் யாருக்கு இது தெரியல. அதான் பெரிய பிரச்சனையே. தமிழர்களுக்கே இது தெரியாது. தைரியமா நான் பேசுறேன். ஆனா ஒண்ணு மெடிக்கலா ப்ரூவ் பண்ணியாச்சு. நிறைய பேர் எல்லாரும் மெடிக்கலா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இது யார் பண்ணணும் தெரியுமா? அரசாங்கம் இறங்கி வந்து இது படிக்கணும் இந்த புத்தகத்தை. இது வரைக்கும் இருபதாயிரம் காப்பி போயாச்சு. எல்லா அரசாங்க ஊழியர்களும் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக விண்வெளித்துறை, நம்ம நாட்டை சேர்ந்த இஸ்ரோ விண்வெளித்துறை, நம்ம நாட்டை சேர்ந்த இராணுவத்துறை, இதுக்கெல்லாம் புத்தகம் நான் அனுப்பிச்சிருக்கேன். நானே என்ற சொந்த செலவுல நூற்றுக்கணக்கில் அனுப்பிச்சாச்சு. நேரடியாக சந்திச்சு கொடுத்துருக்கேன். எல்லாரும் வாங்கி படிச்சுட்டாங்களே தவிர யாரும் கடைப்பிடிப்பார் இல்லை. ஏன்னா கடைப்பிடிக்கணும்னா ஒரு ஆசிரியர் இல்லாம செய்ய முடியாது. என்னது சாத்தியமே இல்லை. நீங்க கொண்டு கோயில்ல வச்சாலும் சரி, மசூதியில வச்சாலும் சரி, எங்க வச்சாலும் சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. என்னது சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. ஏன்னா இது தெரியும். ஏன்னா இது மைண்டு வருது உள்ள, ம- மனம்னு ஒண்ணு வருது, உயிர்னு ஒண்ணு உள்ள வருது, ஸ்பிரிச்சுவல் ஒண்ணு இருக்கு, அது ஒரு தன்மை, அது த- சிறப்பு. இந்த மூணும் சேர்ந்து வருது. இந்த மூணு யார் சொல்லித்தர? அவன் பூரா எல்லாம் சாப்பாடுறாமனா இருக்காங்க எல்லாருமே.
சாப்பாடு ராமன் போய் எப்படி நீர் மருத்துவம், சாப்பாடு ராமனுக்கு எப்படி தெரியும்? முதல்ல தத்துவம் தெரியும். முதல்ல எனர்ஜி எங்கிருந்து இருக்குன்னு கேட்பான். பக்தி மார்க்கத்தில் இது வராது, மாட்டிக்கிட்டீங்க. கர்ம மார்க்கத்திலும் வராது, போச்சு. ஞானத்திலையும் வராது, போச்சு. மூணுலேயே எல்லாம் அவுட்டு. கடைசியில ஒன்னே ஒண்ணுதான் யோக மார்க்கம். யோக மார்க்கத்துல மட்டும்தான் சாத்தியம், வேற எதுலையுமே சாத்தியம் இல்லை. அப்ப பக்தியில போச்சு, கர்மத்துல போச்சு. ஏன்னா பக்தி பத்தி இங்க பேசுறீங்க, கர்மத்தை பத்தி பேசுறீங்க, ஞானத்தை பத்தி பேசுறீங்க. ராஜயோகத்துல மட்டும்தான் சாத்தியம். சித்தர்கள் மட்டும்தான் செய்தார்கள். அவங்க தான் ஏழாம் அறிவு பெற்றவங்க. அதை வச்சுதான் நம்ம நோய் குணமாக்கணும். அந்த நோயை குணமாக்குறது எப்படி? நோய் குணமாக்கும் பொழுது அது அந்த பாடி வெயிட்டை கண்டுபிடிக்கணும், நியூட்ரல் வெயிட் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், சொல்ல முடியாது. உங்களுடைய ஒத்துழைப்பு, நீங்க எப்படி ஒத்துழைக்கிறீங்க? சில பேர் விட்டு விட்டு செய்வாங்க, சில பேர் தொடர்ந்து செய்வாங்க. அப்புறம் அம்மையார் வந்து விட்டு விட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் பேசுவேன், மறுபடியும் அவங்க அவங்களுக்கு தானே எழுச்சி வரும். நாலு பேர் நல்லா செய்யறாங்க இல்லையா, நாலு பேர் செய்யறாத பார்த்து அவங்களுக்கு ஒரு எழுச்சி வரும். ஓ, அவங்க செய்யறாங்க, நாமளும் செய்யலாம். இப்படித்தான் கொண்டு போக முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்க யாரும் முன்னேற முடியாது. பிறர் ஒத்துழைப்பு இல்லாம ம்ஹும், சாத்தியமே இல்லை. அப்படி யார் செய்வாங்கன்னா, நல்ல தேர்ச்சி பெற்ற குருட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்து தனிப்பட்ட முறையில் செய்யணுங்கிறது அந்த அறிவு நிலை தெளிவா இருந்தா மட்டும் தனிப்பட்ட செய்ய முடியும். அறிவு நிலையில் மனநிலையில் தெளிவா இருந்தா மட்டும்தான் தனிப்பட்ட முறையில தப்பிக்க முடியுமே தவிர அரைகுறையா இருந்தீங்கன்னா போட்டு எரிஞ்சிடும்.
தெளிவா இருக்குங்க.
என்னது, கொன்னே போடும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இயற்கையை இயற்கையை புரிந்து கொண்டுதான் சட்ட. அதனால வந்து இயற்கையை புரிந்து கொண்டு இந்த பல முறை படிக்கணும். நான் கூட இப்ப பல முறை இந்த புத்தகத்தை திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் வகுப்புவே குறைச்சிட்டேன். இன்னைக்கு வந்து நாலு வகுப்பு குறைச்சிட்டேன். ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுட்டீங்க, அவங்க தைரியம் கொடுத்த நீங்களே பேசுங்க, நீங்களே சிந்திங்கன்னு சொல்லி வகுப்பு குறைச்சிட்டேன். சிறப்பு வகுப்பு மட்டும் நடத்திட்டு இருக்கு சில பேர்த்துக்கு மட்டும். பழைய ஆளுகளுக்குள்ள கட்டாயம் ரெண்டு வகுப்பு இருக்குது. காலையில ஒரு நாலரை அஞ்சரை, அப்புறம் இரவு ஒரு வகுப்பு. இது மட்டும் தான் இப்போ இப்போத்துக்கு. இதெல்லாம் வந்து ஏன்னா அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். நான் எக்கச்சக்கமா பேசியாச்சு. நீங்க புரிஞ்சுக்கிட்டு சில பாடத்தை எடுத்து கேட்கணும். இப்ப அடுத்த தடவை நான் என்ன பண்ண போறேன்னா, பழைய ஆட்களுக்கெல்லாம் என்ன சொல்றேன், நீங்க ஒரு பாடத்தை தேர்ந்தெடுத்து அடுத்த வகுப்புல நீங்க படிக்கணும். அந்த பாடத்தை தேர்ந்தெடுத்து நுட்பமா படிக்கணும். ஒரு நாலு பக்கமா ரெண்டு பக்கமா இருக்கால நுட்பமா படிச்சுட்டு இது இது இந்த மாதிரி இருக்குதுங்க ஐயான்னு சொல்லி பேசுனீங்கன்னா அது புது காணொலியா போகணும். நீங்க பேசி ப- பலர் கேட்கணும். நீங்க பேசி நான் இப்ப நான் பேசியாச்சு.
சரி.
நான் ஆறா நான் தான் இந்த வீடியோன்னு எப்போ வந்தது அப்புறம் நான் கிடையாது. அந்த மொத்த வீடியோ எனக்கு பதினா பன்னெண்டாயிரத்துக்கு மேல போகும். இதுக்கு முன்னாடி ஐயாயிரம் வீடியோலாம் பேசியிருக்கேன், டெலிட் ஆயிடுச்சு. இப்ப நான் பேசுறது ஆறாயிரம் வீடியோ இருக்கு. இப்ப நான் பேசுறது ஆறாயிரம் வீடியோ, ஆறாயிரத்தி முந்நூறு வீடியோ இருக்கு. கிட்டத்தட்ட நான் நாலாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் கம்மியா இருக்கு, வீடியோ பயங்கரமா இருக்கு. வீடியோ ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு ஆள் கூட கிடையாது. ஒரு வீடியோவுக்கு ஒரு ஆ- ஆமா ஆமா, அப்படித்தான் இருக்கு.
அப்படிதான் இருக்குங்க ஐயா. மெல்ல மெல்லத்தான்
ஏன்னா அவ்வளவு டஃப் சப்ஜெக்ட் இது. செய்யறது எளிமை, புரிஞ்சு கொள்றது கஷ்டம்.
ஆமாங்க.
செய்யறது எளிமை. என்னது?
ஆமாங்க.
செய்கிறது ஈஸி.
நல்ல விஷயம் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா, அது இயற்கை அப்படித்தான் இருக்கும். ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறத இயற்கை நோக்கமே. சிலருக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும். அதனால நான் தைரியமா பேசுறேன். சரிங்களா? சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த காலையில ஒண்ணு பேசணும், அதை பேசி நிறைவு செய்ய போறேன். அந்த தொண்ணூ ஏற்கனவே தொண்ணூ இந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கம் எடுங்க ஐயா. தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கம்.
இப்ப தயாளனுக்காக படிக்கிறோம். தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கத்துல எடுத்து படிங்கம்மா. அந்த doctor Richard Sams and ஸ்டெக்சரின் அதை மட்டும் கீழே ப- அது மட்டும் படிச்சு நிறைவு செய்யுங்க. நிறைவு செஞ்சுக்கலாம், போதும். டைம் ஆகி போச்சு, பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாது. ஆ.
ஆ ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மிராக்கிள் பவர் என்ற புத்தகத்தை ரிச்சர்ட் எம்டி ஒரு டாக்டர் என்பவரும் ஒரு ஹிப்னாட் ஹிப்னாட்டிஸ்ட் என்பவரும் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள்.
அதே அதே கொஞ்சம் ஆ அதே அதே ம் ஆ
அதிலிருந்து முக்கிய பகுதிகளை எடுத்து எழுதி அதன் தமிழ் மொழி மொழிபெயர்ப்பையும் கீழே தருகிறேன்.
ஆ
உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள்.
ம்
அவை உங்கள் உணவில்
இன்னொருக்கா சொல்லுங்க அதையா. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அதையா?
உடலோடு உள்ளமும்
அவருக்கு சொல்லுங்க. தயாளனுக்கு நீங்க சொல்றீங்க, நீங்க அவருக்கு எடுத்து சொல்றீங்க. ஆ
ஓ சரி. உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புறவங்க ஐயா, தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிநீரையும் தேர்ந்தெடுத்து பருகுவாங்கங்க.
ம் ம்
ஆ அது வந்து முக்கிய உணவுங்க ஐயா. காற்றும் தண்ணீரும் தான் முக்கிய உணவா சொல்றாங்கங்க.
முக்கியமான உணவு. சரி.
ஆ அதுதான் அதுதான்.
ஆமாங்க ஐயா. முதல் மழை நீர், அருவி நீருங்க. அப்புறம் ஆற்று நீருங்க. அடுத்தடுத்து அப்புறம்
சரி.
அப்படின்னா அப்படி அப்படி
சொல்றாங்க ஆரோ வாட்டர் ஓகேங்கிறாங்க. ஆற்று நீர்
ஆ,
ஆ.
கிடைக்கலைன்னா ஆரோ வாட்டருங்க.
ம்
இல்லைன்னா கேன் தண்ணிங்கிறாங்க.
சரி.
மழை நீர் கிடைச்சா புடிச்சு வச்சுக்கலாங்க. நாங்கெல்லாம் மழை நீர் தானுங்க ஐயா.
ம்
சரி, சரி.
எங்களுக்கு கிடைச்சா புடிச்சு வச்சுக்குங்க.
சரி.
ரைட். அருமை அருமை அருமை. அப்ப காற்று ரொம்ப முக்கியம். காற்று ரொம்ப முக்கியம். ஏன்னா காற்றுல தான் நைட்ரஜன் இருக்கு. காற்றுல தான் புரோட்டீன் நமக்கு வேணும் இல்லையா? புரோட்டீன் புரோட்டீன் சொல்றாங்க இல்லையா? புரோட்டீன் எங்க இருந்து வருது தெரியுமா? ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான ஆர்டிகல், கோடிக்கணக்கான நானோ பார்ட்டிகல் உள்ள போகணும். அதாவது நானோ நைட்ரஜன் உள்ள போகணும். ரத்தத்துல நானோ புரோட்டீன் அதிகமாகணும். ரெண்டும் புரிஞ்சுக்குங்க. புரோட்டீனும் கண்ணுக்கு தெரியாது, நைட்ரஜனும் கண்ணுக்கு தெரியாது. நைட்ரஜன் தான் ஒளிச்சேர்க்கையின் மூலமாக சுவாச புரோட்டீனை கன்வெர்ட் ஆகுது. அதனால ரத்தம் சுத்தமாகுது. ரத்தம்
சுத்தமாக.
இப்ப அவருக்கு ரத்தம் சுத்த அவருக்கு ரத்தம் சுத்தம் இல்லைங்கிறாரு.
சுத்தமாகுது.
அப்ப கார
யாரு யாருக்கு ஐயா?
த- தயாளனுக்கு ரத்தம் சுத்
எனக்கு தாங்க. எனக்கு எனக்கு தாங்க.
ஆ ஆ ஓகே.
சரிங்க.
யாருதான் கரகரங்குது? ஆ,
என்ன தொந்தரவுங்க ஐயா? தயாபரன் ஐயாவுக்கு?
ர-
எனக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மிங்க.
சரிங்க. எனக்கு அப்படிதாங்க.
ஆமா.
இப்போ பரவாயில்லைங்க.
சரி.
ம்
சரி.
ஐம்பது பர்சன்டேஜ் பரவாயில்லைங்க.
ம்
ஆ சரி.
ஐயா சொன்ன மாதிரி கரெக்டா பண்ணியிருந்தேன்னா இந்நேரம் முழுமையா குணமாயிருக்குங்க. நான் விட்டு விட்டு செய்யறதுனால அப்பப்ப மனம் விரும்பி வந்து தொலைச்சிடுறதுனால அப்படிங்க.
ஆ.
விட்டு விட்டு செய்யறேனுங்க. வந்துருவனுங்க.
சரி.
ஏன்னா ஒரு கடிவாளம் நமக்கு இருக்கணும்.
சரி.
அப்புறம் வாத்தியாருங்கிற ஒரு கடிவாளம் வந்து நீங்க செய்ய முடியும், இல்லாட்டி செய்ய முடியாது.
ஆமாம்.
ஐயா உங்களுக்கு
வா ஆ
சரியாயிரும்.
எல்லாருக்கும் நான் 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 ஐயா சொல்றது மாதிரி ரைஸ் ஐட்டத்தவே நீங்கள் அறவே நிறுத்தினா தான் இதில் முயற்சி வெற்றி அடைய முடியும்.
ம்
பால்
நான்
சரிங்க ஐயா.
பொருட்கள் குடுக்குற உணவு தான் சாப்பிடணும்.
ஆமாம், நான் ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது, ஒன்று ஒன்னே கால வருஷம் ஆச்சு நான் ரைஸுன்னு சாப்பிட்றதுக்கு.
சரி, சரி.
இதுதான் முக்கியம்.
பாருங்க.
சரி, சரி. சூப்பர், சூப்பருங்கய்யா.
வெறும் காய், கீரை, அவல், அது கூட ஐயா சொல்லி தான் அந்த அவல் பொரி எடுத்துக்கினேன்.
ஆ.
அது வரைக்கும் அந்த அவல் பொரி கூட நான் எடுக்க மாட்டேன், மிக்சர் கூட எடுக்க மாட்டேன் அப்படி இருந்தேன்.
ஆ.
ஐயா கிட்ட வந்து சேர்ந்த நாலு மாசத்துல தான் அவர் அவல் எடுத்துக்க, பொரி எடுத்துக்க, கடலப்பொரி, அதனால தான் எடுத்தாங்க.
சரி.
உப்புமாவை எடுத்துக்கன்னு சொன்னார். அது வரைக்கும் நான் எதுவுமே எடுக்க மாட்டேன்.
சரி, சரி.
வெரி குட், அருமை அருமை.
இது அவர் காணொலி அவர் காணொலி பார்த்து தான் நான் ஃபர்ஸ்ட் வந்தது.
நீங்க வேலையில
ஓ
சரிங்க.
அந்த ரைஸ் எடுக்கக்கூடாது அவர் சொன்னார். ஃபுட்டில் ஒரஸ்ட் ஃபுட்டு அர்னால்டு சொல்கிறேன்ட்டு, ஒரஸ்ட் ஃபுட்டு வந்து ரைஸ் தான்ட்டு. அதனால் அப்போவே நான் ஒதுக்கிட்டேன். இதுதான்.
ஆமாங்க. ஆ.
Correct correct correct. இதுக்கு வந்து அர்னால்ட் டெகரட் வந்து ஜெர்மனிக்காரர், அவருக்கும் அரிசிக்கு சம்மந்தமே இல்லை, அவருக்கும் அரிசிக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆமாம்,
ஆமாங்க.
அது ஜெர்மனியில்.
அவர் அதை பற்றி பேசுகிறார். அதை அதை பார்த்த காணொலி தான் அன்னையிலேருந்து நான் அதை விட்டது. இதுதான் முக்கியம்.
ம் கரெக்ட்
அதுதான் எனக்கு வெற்றிக்கு நீங்கள் பாதையை நல்லா நடத்தின்னு போனது.
சார்.
சரி, சரிங்க.
சார் அடுத்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட் படிச்சு முடியுங்க, நிறைவு செய்யுங்க. ஆ
ய- யோகம் பல ஆயிரம் வருடங்களாக இருந்து வருவது ஆச்சரியமல்ல. இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி.
ஆ
உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சியும் பூரண ஓய்வையும் தருகிறது.
ம்
உடலும் மனமும் கூடிய முழு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பரிபூர்ணமாக மார்க்கமாக விளங்குகிறது.
சரி, நன்றி நன்றி. அவ்வளோதான். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏதாவது வெங்கடேசன் ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒரு நிமிஷம் பேசலாம், ஒரு நிமிஷம் பேசலாம். நேரமாச்சு, இருபது நிமிஷம் தான் வகுப்பே, அதுக்கு மேலே கிடையாது. இதுல நேரம் ஆயிடுச்சு. சரி, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மைக் மைக் ஆன் பண்ணு.
வணக்கம்.